Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்ம ரஷ்யாவை குறித்து தான் பார்க்க போகிறோம். இது கடைசி கட்ட தியானத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இந்த தலைப்பை நம்ம இரண்டு பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். ரஷ்யாவின் நியாய தீர்ப்புக்கான பின்னணி என்ன, ரஷ்யாவின் நியாய தீர்ப்பு என்ன, இதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக எசேக்கியேல் 38:9 வசனம், ரஷ்ய தேசம் இஸ்ரவேலின் மீது பெருங்காற்றை போல எழும்பி வரும் என்று எசேக்கியேல் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி எழும்பி வரும்போது என்ன நடக்கும்னா, எசேக்கியேல் 38:16 படி, நீ தேசத்தை கார்மேகம் போல மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும். நான் பரிசுத்தர் என்று உனக்கு விளங்க பண்ணும்படி உன்னை என் தேசத்துக்கு விரோதமாக வர பண்ணுவேன் என்று இந்த இடத்துல கர்த்தர் ரஷ்யாவை நோக்கி சூளுரைக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி ரஷ்யா இஸ்ரவேல் தேசத்துக்கு எதிராக வரும்பொழுது, இஸ்ரவேல் மலைகளுக்கு எதிராக தங்கள் படைகளை யுத்தத்துக்கென்று ஆயத்தமாக்கப்படும் பொழுது என்ன நடக்கும்னு சொன்னா, எசேக்கியேல் 38வது அதிகாரம் 18வது வசனத்தின்படி, இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக கோகு வரும் காலத்தில் என் உக்கிரம் என் நாசியில் ஏறும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல ரஷ்யா இஸ்ரவேல் மலைகளுக்கு எதிராக தன் படைகளை வந்து நிறுத்தும் பொழுது கர்த்தருடைய கோபம் அவருடைய மூக்கிலே ஏறும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. சரி, இப்போ கர்த்தர் இந்த கோபத்தோடு ரஷ்யாவின் மீதும் அவனுடைய படைகள் மீதும் எப்படி கர்த்தர் வழக்காட போகிறார் என்று சொன்னால், எசேக்கியேல் 38வது அதிகாரம் 22வது வசனத்தின் படி, கொள்ளை நோயினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் நான் அவனோடே வழக்காடி அவன் மேலும் அவன் இராணுவங்கள் மேலும் பெரும் கல் மழையையும் அக்னியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுவேன். இப்படி அக்னியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணினதினால் இந்த பூமியின் மீது, குறிப்பாக இஸ்ரவேலை சூழ்ந்துள்ள ரஷ்யாவின் மீது என்ன நடக்கும் அப்படின்னா, சகரியா 14வது அதிகாரம் 12வது வசனத்தின்படி, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலேயே கெட்டு போகும், அவர்கள் நாவு வாயிலேயே அழுகி போகும் என்று நம்முடைய வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. சரி, இந்த யுத்தத்தின் முடிவு என்ன அப்படின்னா, தானியேல் 11:45 படி நான் உங்களுக்கு அந்த வசனங்களை வாசிக்கிறேன். சமுத்திரங்களுக்கு இடையில் உள்ள சிங்காரமான பரிசுத்த பர்வத தண்டையிலே தன் அரண்மனையாகிய கூடாரங்களை போடுவான். ஆனாலும் அவனுக்கு ஒத்தாசை பண்ணுவாரில்லாமல் அவன் முடிவடைவான் என்று சொல்லி இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறதின்படி, இஸ்ரவேலுக்கு எதிராய் வந்த ரஷ்ய தேசம், ரஷ்ய படைகள் யாவர் மீதும் கர்த்தர் இந்த வாதையை கட்டவிழ்த்து அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்வார் என்று சொல்லி இதோடு இந்த தியானத்தை நம்ம முடிக்க போகிறோம். மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு இன்னும் விளக்கம் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணீங்க அப்படின்னா அது எங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி இதை நான் முடிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.